நீங்க கட்சியில் இணைந்ததுக்கு அப்புறம் நடக்கக்கூடிய முதல் மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டம்.
மாவட்ட செயலாளர் கட்சியில் இணைந்ததற்கு பிறகு கேம்பெயின் செக்ரட்டரி பரப்புரை செயலாளர் என்ற பொறுப்பை கழகத் தலைவர் Vijay எனக்கு தந்ததற்கு பிறகு பனையூரில் இன்று நடைபெறுகிற தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகக் குழு மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் கலந்து கொள்ள அழைப்பு வந்திருக்கிறது. அதில் கலந்து கொள்ள வந்திருக்கிறேன். கூட்டம் முடிந்ததற்கு பிறகு நான் என்ன செய்தி சொல்ல வேண்டுமோ சொல்லுகிறேன்.
பரப்புரை செயலாளரா உங்களுடைய பணிகள் சொல்லுங்க.
Okay okay okay.
பரப்புரை செயலாளரா உங்களுடைய ஐடியாக்கள் என்ன, என்னென்ன தவெக?
இன்னைக்கு எந்த மாதிரியான அறிவுரைகள் வழங்க?
பரப்புரை செயலாளராக யுத்த காலம் சமீபித்து விட்டது. முதன்மை சக்தியாக இருக்கிற தவெகவை வெற்றி சமவெளிக்கு கொண்டு வர ஒரு துப்பாக்கியின் ஓசையை விட அதிகமாகவும் ஒரு புயலின் வேகத்தோடும் பயணிப்பதற்கு கனவுகளோடு களத்துக்கு வருகிறேன். ஒரு டிஃபிகல்ட்டும் கிடையாது.
சார், ஒரே ஒரு கேள்வி. நீங்க கட்சியில இணைஞ்சதுக்கு பிறகு துப்பாக்கியும் புயலையும் அசைச்சு பாக்குறாங்களா? விமர்சனங்கள் அதிகமா இருக்கு.
ஏன் மேலையா? நான் விமர்சனத்தினாலேயே வளர்ந்தவன் தான்.